Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் குழம்பு, சிக்கன் சுக்கா, அப்புறம் பாயசம். என் ஊர்லேருந்து என் தம்பி தங்கச்சிலாம் வராங்க. அதனால் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் லஞ்சு. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து சிக்கனை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அப்போ தான் நமக்கு சுக்காவுக்கு நல்லா இருக்கும். நல்லா மிளகு போட்டு பெரட்டணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும். சரி வாங்க, எப்படி செய்யறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது ஃபுல்லாக நான் கவர் பண்ண போகிறதில்ல, கொஞ்சம் பிட்டு பிட்டாக நான் வந்து எடுக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். குழம்பு ஃபஸ்ட்டு செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இல்லை பட்டை கிராம்பு முழுசு முழுசாக போடுற மாதிரி இருந்தாலும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பட்டை கிராம்பு ஏலக்காய் அப்புறம் வந்து ஒரு கல்பாசி போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சிக்கன் எல்லாமே நம்மளுடைய இஷ்டம் தான். நமக்கு எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் ஆளுங்க இருக்காங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு கிலோ சிக்கனுக்கு நான் செய்கிற அளவு வந்து பெரிய வெங்காயம் நாலு போட்டேன். ஏன்னா குழம்பு வந்து நமக்கு நிறைய வேணும். அதனால் வந்து பெரிய வெங்காயம் வந்து நாலு போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூடவே நமக்கு வந்து கொஞ்சம் கிழங்கு சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு. இப்போ வந்து பாருங்கள், இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா இந்த இஞ்சி பூண்டு கூட சேர்ந்து வதங்கட்டும். கொஞ்சம் தண்ணி விடும், தண்ணி விட்டு கொஞ்சம் வதங்கும். அது வரைக்கும் நம்ம வந்து சிம்மில் வச்சு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பாதி வேக்காடு வெந்திருக்கும், கிழங்கும் பாதி வெந்திருக்கும், நமக்கு சிக்கனும் பாதி வெந்திருக்கும். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது குழம்பு மிளகாத்தூள், இதையும் சேர்த்துட்டு நமக்கு காரம் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காய் வந்து நிறைய அரைச்சி ஊற்ற போகிறோம். அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூளே இருக்குது மிளகாத்தூள், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விட்டுறலாம். இன்னும் நம்ம வந்து உப்பு சேர்க்கலை. உப்பு வந்து கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இதில் வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். திரும்பவும் நம்ம மூடி வச்சு வேக விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியை வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், மூடியை போட்டாச்சு. இது வெந்துட்டு இருக்கட்டும். அந்த டைமில் வந்துட்டு கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடைச்சட்டி வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். சிக்கன் கிரேவி, அதாவது சுக்கா மாதிரி செய்கிறதுக்கு நான் வந்து வடைச்சட்டி காய வச்சுருக்கிறேன். சட்டி காஞ்சிருக்கிறதுனால அதிலே வந்து நான் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்காக மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு எடுத்துருக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் வறுத்து எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதை வறுத்து எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் சுக்கா செய்கிறதுக்காக எண்ணெயை ஊற்றியாச்சு. அடுத்தது வெங்காயம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இனி கூட வதங்க விடலாம், டைம் இல்லை. அதனால நான் வந்து சீக்கிரம் சமையலை முடிச்சாகணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். ஈரலை வந்து நான் பெருசு பெருசாக போட்டிருக்கேன். வெந்ததுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போவே கட் பண்ணி விட்டால் அப்புறம் எல்லாம் கரைஞ்சிட்டு கிடக்கும். அதனால் கூடவே மஞ்சள் தூள், கொஞ்சம் சிக்கன் வதங்கின உடனே நம்ம தக்காளி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்கன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாதி வேக்காடு வெந்திருக்கும். இதில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் குழம்பு தூள், அடுத்தது உப்பு. அவ்வளோதான். ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா வேகும். கடைசியாக நான் வந்து பட்டை கிராம்பு, ஏலக்காய் பவுட்ரு, மிளகு, சீரகம் இதெல்லாம் நான் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வறுத்தோம் பாருங்கள் அந்த மசாலா, அதுவும் அது கூட வந்து பட்டை கிராம்பு பவுட்ரு நான் தனியாக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து ம குழம்புக்குள்ள உள்ள மசாலாலாம் நல்லா பச்சை வாசம் போய் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து நம்ம தேங்காய் ஊற்ற போகிறோம். தேங்காயை ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு குழம்பு ரெடி ஆயிடும். இதில் வந்து தேங்காய் ஒரு மூடி தேங்காயும் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரியும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். க்ளோஸ்அப்பில் காட்டுற பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இதில் வந்து நம்ம தேங்காயை ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அரை நிமிஷம் போல் வேணால் நமக்கு புளிப்புக்காக சேர்த்துக்கலாம். மல்லி இலை தூணுன்னா நமக்கு இது ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வறுவலுக்குரிய சிக்கனும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலாலாம் போட்டாச்சு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட வத்தட்டும். நமக்கு கிரேவி இல்லாமல் நல்லா வற்றி வறண்டதுக்கப்புறம் நம்ம எடுக்கணும். இந்த சிக்கன் வந்து நம்ம செய்கிற மாதிரி இருந்தால் தண்ணியே ஊற்றக்கூடாது, தண்ணியே ஊற்ற வேண்டாம். அதே மாதிரி சிக்கன் வந்து கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடணும். இப்போ வந்து கொஞ்சம் ஒரே ஒரு கேப்சிகம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுருக்கிறேன். கேப்சிகம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நமக்கு கேப்சிகம் வந்து ரொம்ப குழச்சி வேக வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சம் நரைச்சி நரைச்சி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் போதும். இந்த சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கிரேவி ரெடி பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து நான் பாசிப்பருப்பை வேக வச்சு பாயசத்துக்கு நான் ரெடி பண்ண போகிறேன். பக்கத்து அடுப்பில் நான் வந்து குக்கரில் வந்து சாப்பாடு வச்சுட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சது நமக்கு எல்லாம். பாசிப்பருப்பை வந்து கொஞ்சம் வறுத்துட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். நான் வந்து இது கூட போடுறதுக்கு ஜவ்வரிசியை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு ரொம்ப சிம்பிள். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றி ஏலக்காய் தட்டி போட்டு நம்ம வந்து இறக்கிற வேண்டியதான். வெல்லம் போட்டு கொஞ்சம் மில்க் மைடு ஊற்றிட்டு இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. ரொம்ப குழச்சி வேக வைக்க வேண்டாம். கொஞ்சம் பருப்பு வந்து கொஞ்சம் வாயில் கடிப்படுற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி மலர்ந்து வெந்த உடனே நம்ம வந்து அடுத்தது வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அடுத்தது வெல்லம் சேர்த்தாச்சு. அடுத்து வந்து மில்க் மைட் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நான் ஜவ்வரிசியை வேக வச்சு அதில் வந்து தேங்காய் பாலை ஊற்றி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வேக வச்சுட்டு தேங்காய் பால் அதிலே ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா ஜவ்வரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். அந்த தேங்காய் பால் ஊற்றி வச்சுட்டேன்னா ஒட்டாமல் இருக்குங்கிறதுக்காக நான் வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். அந்த தேங்காய் பால் அரைக்கும் போதே அது கூட ஏலக்காயும் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதை தூக்கி அதில் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் கொட்டினா நமக்கு முடிஞ்சது. வேக வச்சுருக்க ஜவ்வரிசியை தூக்கி நம்ம ஊற்றியாச்சு. அவ்வளோதான். முந்திரி திராட்சை நம்ம கொட்டிட்டோன்னா சூப்பரான பாயசம் ரெடி. நம்மளுடைய சமையலை வந்து முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே இத்தனையும் செஞ்சாச்சு. பாருங்கள், பாயசம் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் போட்ட பாயசம் நல்லாயிருக்கும் இந்த பாயசம். அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து நல்லா ட்ரையாக, இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை நிறைய நான் அரைச்சி போட்டிருக்கிறதுனால இதோட டேஸ்ட் வந்து மிளகும் கருவேப்பிலை வாசம் மட்டும்தான் இதில் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு. இது வந்து சாப்பாட்டுக்கு, இடியாப்பத்துக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.